ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே ஆமேன் கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திராமல் இருக்கிறவன் எவனோ அவன் தேவனை உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனே ஆமேன் பிதாவின் குமாரனை உடையவன். ஆமேன். ஒருவன் ஆமேன் உங்களிடத்தில் வந்து இப்படிப்பட்ட ஆமேன் உபதேசத்தை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தால் ஆமேன் அவனை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திராமல் ஆமேன் இருந்து மாற்று உபதேசத்தை உங்கள் வீட்டுக்கு அவன் கொண்டு வந்தால் அவனை ஏற்றுக்கொள்ளாதுங்கள், அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாதிருங்கள். ஒருவேளை அப்படி ஆமேன் அவன் கொண்டு வருகிற அந்த உபதேசம் கிறிஸ்துவினுடைய இராமல் மாற்று உபதேசமாக இருந்தால் ஆமேன் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லும்போது அவனுக்கு வாழ்த்து சொல்லுகிற அந்த மனிதர்கள் மனுஷிகளும் அவன் துர்க்கிரியைகளுக்கும் பங்காளிகளாக பங்குள்ளவர்களாக இருக்கிறார்கள். தயவுசெய்து நாம் கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருப்போம். தேவனுடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமேன்.